வணக்கம். தேடல், தெளிவு, திருவருள், அர்த்தமுள்ள ஆன்மீக வழிபாடு Rishaba யூடியூப் சேனல் வழியே உங்களுடன் மீண்டும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் உங்கள் விஜயராகவன். இந்த பதிவில் நாம் அக்ஷய திருதியை பற்றி பார்க்க போகிறோங்க. அக்ஷய திருதியின்னு சொன்ன உடனே இப்போ சமீப காலமாக ஒரு 20-25 வருஷமாக இது ஒரு தங்கம் வாங்குகிற நாள் அப்படின்றது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுதுங்க. இந்த அக்ஷய திருதிக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய நிறைய வரலாற்று விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. வெறும் தங்கம் வாங்குறதோடு அதை நிறுத்திக்கிறாங்க. முதல்ல அக்ஷய திருதியை பற்றி பேசுவோம். திருதியை திதி மூன்றாவது திதி, அதாவது வளர்பிறையில் அமாவாசைக்கு அப்புறமா பிரதமை, துவிதியை, திருதியை அப்படின்னு மூணாவது திதி. இந்த மூணாவது திதி வளர்பிறையை நம்ம பார்ப்போம். சந்திரப்பிறையை கூட பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு அப்புறம் மூணாவது நாள் நம்ம சந்திரப்பிறையை பார்ப்போம். எதுக்கு பார்க்குறோன்னு சொன்னால், அந்த சந்திரனுடைய பிறை வளர்வது போல் நம்மளுடைய செயல்களும் காரியங்களும் நாமும் வளர்வோம் அப்படின்றதுனால தான் அதை நாம் பார்க்குறோம். அப்படி இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை திருதியை திதியை அக்ஷய திருதியை என்று நாம் கொண்டாடுறோம், வழக்கத்தில் இருக்குங்க. இந்த அக்ஷய திருதியையில் க்ஷயம் அப்படின்னா தேய்தல், அக்ஷயம் அப்படின்னா இப்போ தமிழில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இப்போ நீதி, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆ போட்டிங்கன்னா அநீதின்னு ஆகிடும். அது மாதிரி க்ஷயம்னா தேய்தல், ஒரு ஆ போட்டிங்கன்னா நெகட்டிவ் மீனிங்காக இருந்தால் பாசிட்டிவ் ஆகும், பாசிட்டிவ் மீனிங்காக இருந்தால் நெகட்டிவ் ஆகும். அது மாதிரி க்ஷயம்னா தேய்தல், அதில் ஆ போட்டிங்கன்னா அக்ஷயம்னா தேயாமல் வளர்தல்னு பொருள். அன்றைக்கு நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்கள் என்னென்ன, அன்றைக்கி நாம் என்னென்னலாம் வழிபாடு செய்யணும், அன்றைக்கி என்ன தான தர்மங்கள் செய்யணும், அந்த நாளினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்களெல்லாம் நடந்தது, அந்த நாள் திருதியை எங்கே போய் வழிபட்டு அந்த வளரும் பேரை பெற்றது போன்ற எல்லா விஷயங்களையும் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம்.
இப்போது இந்த அக்ஷய திருதியினுடைய நாளினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அக்ஷய திருதியை நாளில்தான் திரேதாயுகம் தொடங்கியது. இந்த அக்ஷய திருதியை நாளில் தான் வியாசர் மகாபாரத முறைக்க விநாயகர் அதை எழுதினாருங்க. பாண்டவர்களுக்கு சூரியன் அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரத்தை கொடுத்த நாள் இந்த அக்ஷய திருதியை நாளுங்க. குபேரனுக்கு செல்வத்தின் பொறுப்பு வழங்கப்பட்டு சங்க நிதி, பதுமநிதி என்ற அந்த செல்வங்களையெல்லாம் கொடுத்து குபேரனை செல்வத்துக்கு அதிபதியாக்கிய நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். அதுக்கப்புறமா இந்த பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி கோயில்களெல்லாம் அந்த குளிர்காலத்தில் மூடிட்டு திருப்பி தரிசனத்துக்காக திறக்கக்கூடிய, வழிபாட்டுக்காக திறந்து விடக்கூடிய நாள் இந்த அக்ஷய திருதியை நாள் தாங்க. அதுக்கப்புறம் பூமிக்கு கங்கை வந்த நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். பகவான் பரசுராமர் அவதாரம் செய்த நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். அதனால் பரசுராமர் ஜெயந்தியும் அன்றைக்கி தான்.
அதே மாதிரி சுதாமரன் சொல்லுகிற அந்த குசேலன் கண்ணனை வணங்கி செல்வம் பல பெற்ற நாள், ஏழ்மை நீங்கிய நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். அதுக்கப்புறம் ஆதிசங்கரர் கனகதாரா சோத்திரம் பாடி தங்க நெல்லிக்கனியை அந்த ஏழை வீட்டுக்காக வரவழைத்த நாள். அதாவது தங்க நெல்லிக்கனியை மகாலட்சுமியின் அருளால் விழுந்து அவங்கள செல்வத்துக்கு அதிபதியாக்கிய நல்ல நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். இந்த மேற்கு வங்கத்தில் மாயாப்பூர்னு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த நரசிம்மருக்கு இந்த அக்ஷய திருதியை நாள்லேருந்து 21 நாளுக்கு இந்த வெப்பம் காரணமாக சந்தன காப்பிடப்பட்டு வழிபாடு நடக்குங்க. இப்படி பல்வேறு சிறப்புகள் இந்த அக்ஷய திருதியை நாளுக்கு உண்டு. இப்போது இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போங்க. முதல்ல நீர்நிலைகள், அதாவது ஆறு, நதி, புண்ணிய தீர்த்தங்கள் ஆகியவற்றை வணங்கி அதில் நீராடுவது நம்முடைய பாவத்தை போக்கும். அப்போது இந்த நாளில் நம்ம அந்த மாதிரி பாவத்தை போக்க ஆரம்பித்தோம்னா அது வளர்ந்து, அதாவது பாவம் போவது வளர்ந்து சீக்கிரமாக நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நம் பாவம் வேகமாக குறைஞ்சிடுங்க. அதனால் அந்த நீர்நிலைகளில் நீராடுவது மிகவும் புனிதமானது. அதுக்கப்புறம் தயிர் சாதம் தானம் செய்வது 11 தலைமுறை பாவங்களை போக்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அன்னைக்கு தயிர் சாதம் தானம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் ஸ்படிகம், சால கிராமம், தெய்வ சிலைகள் போன்றவற்றிற்கு இந்த பச்சை கற்பூரமும் சந்தனமும் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அதை அவங்க அரைச்சி பூசி அன்றைக்கி பூஜை செய்வாங்க. அந்த குங்குமத்தால் அரைச்சி தான் அந்த குங்குமமும் அந்த சந்தனமும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப விசேஷங்க. மோர், பானகம் தானம் செய்ய வேண்டும். தண்ணீர் பந்தல் அமைத்து இந்த மோர் பானகம் தானம் செய்வது, தண்ணீர் அந்த தானம் செய்வது வந்து ரொம்ப சிறந்த விஷயங்க. இதனால் பெரிய புண்ணியங்கள் எல்லாம் உண்டு. இசை பயில அன்றைக்கு ஆரம்பிக்கலாம். வங்கிகளிலும் வீட்டிலும் இந்த கணக்கு ஓப்பன் பண்ணுறது, அதுக்கப்புறமா உண்டியல் வச்சு சேமிக்க ஆரம்பிக்கிறது, இதை செய்யலாங்க. கல் உப்பு, அடுப்பு, பூஜை பொருட்கள், மஞ்சள், அரிசி, பருப்பு, இந்த மாதிரி தானியங்கள், இவற்றை நெய் ஆகியவெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாங்க. அந்த பொருட்களெல்லாம் நம்ம வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள். அது நிறைய வளரும். அது இருந்தால் நிறைய நம்ம உபயோகப்படுத்தலாம், நிறைய பேருக்கு சமைச்சு போடலாம். அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் தொடர்ந்து நடக்குங்க. மூதாதையர்களை நினைத்து செய்யக்கூடிய தான தர்மங்களும் நமக்கு நிறைய பலன்களை தரும் அன்னைக்கு. ஏன்னா ஒரு முறை பண்ணால் அது நிறைய முறை பண்ணதுக்கு வசதியாக இருக்குங்க. அதே மாதிரி வசதி இருக்கிறவங்க தங்கம், வெள்ளி ஆகியவற்றையெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம பூஜையில் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாங்க. முதல்ல வந்து அதுக்கு மேலே எல்லாத்துக்கும் மேலாக உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அதை உங்களுக்கு நிம்மதி, மற்றவங்களுக்கு நிம்மதி, உங்களுக்கு சந்தோஷம், மற்றவங்களுக்கு சந்தோஷம் தரும் எல்லா செயல்களையும் அன்றைக்கு செய்யலாம். ரெண்டாவது, பெட்ஸ் வச்சுருக்கிறவங்க அதுங்களுக்கு நல்லா பராமரிப்பு செய்கிறது, பசு, காகம், பறவைகள் போன்றவற்றுக்கு உணவு இடுவது, இதையெல்லாம் ரொம்ப சிறந்த விஷயங்கள். அவற்றையெல்லாம் இந்த அக்ஷய திருதியை நாளில் கட்டாயம் செய்யணுங்க. இதுக்கு அப்புறம் நம்ம வழிபாடுகள், எந்தெந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும், எந்தெந்த கடவுளை அன்றைக்கி வழிபாடு செய்யணுன்றது இப்போ நம்ம பார்க்கலாங்க. அந்த திருதியை திதி, இந்த மூன்றாவது திதின்னு நம்ம சொன்னோம் ஏற்கனவே. அந்த திருதியை திதி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யணும்னு சொல்லி, கௌரி திருதியை திதியினுடைய தேவதை. அதனால் கௌரியை வணங்கி செய்யும் அனைத்து செயல்களும் வெற்றியை தரும் அப்படின்றதுனால நம்ம அன்னைக்கு கௌரின்னு சொல்லுகிற அம்பாள் வழிபாடு செய்யணுங்க. குரு ஹோரை, சுக்கிர ஹோரைகளில் பால், தங்கம், வெள்ளி, நெய், கல் உப்பு போன்ற மங்கள பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு மல்லிகைப்பூ, பால் பாயசம், நெய் தீபம் ஏற்றி வீட்டிலேயே நீங்கள் மகாலட்சுமி பூஜைன்னு சொல்லுகிற உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி நீங்கள் வீட்டில் வணங்கலாங்க. இது முதல்ல வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடு. அடுத்து லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்கிறவங்க செய்யலாங்க அன்றைக்கி. அது லக்ஷ்மி குபேரர் வழிபாடும் அன்றைக்கி மிகவும் முக்கியமானது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் தாயாருக்கு நெய் தீபம், தாமரை, மல்லி, குங்குமம் வாங்கி கொடுத்து அங்கே மகாலட்சுமியை தாயாரை வணங்கி வருவது, பெருமாளுக்கும் துளசி கொடுத்து வணங்கி வருவது மிகவும் நல்லது. இந்த பவானிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அந்த பவானிலே இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் கோயில், கூடுதுறைன்னு சொல்லுகிற அந்த மூன்று நதிகள் ஒன்றாக சேரும் அந்த கூடுதுறையில் குளித்து பவானியில் சங்கமேஸ்வரர் ஆலயத்தை வழிபாடு செய்யலாங்க. திருமுக்கூடல் அப்படின்னு சொல்லுகிற அந்த கோவிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்யலாங்க. திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாங்க. அடுத்து முழையூர் பரசுநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழையாறைக்கு பக்கத்தில், பட்டீஸ்வரம் பக்கத்தில் இந்த முழையூர் பரசுநாதர் ஞானாம்பிகை கோயில் இருக்குங்க. இந்த ஊரில் முழை என்று சொல்லுகிற வாத்தியத்தை வாசித்ததாக புராணங்கள் சொல்லப்படுகிறது. இந்த முழை என்ற வாத்தியம் சிவலோகத்தில் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு சிவகணங்கள் வேத ஒலியை துல்லியமாக எழுப்பி வாசிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த முழை இந்த ஊர்லேயும் வாசித்ததுனால இந்த முழையூர் பரசுநாதர் ஞானாம்பிகை கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நாம் வணங்குவது மிகவும் விசேஷம். அங்கே தங்க காசுகளால் அர்ச்சனை பண்ணிப்பாங்க. மல்லிப்பூவை தன் கையால் தொடுத்து கொடுத்து அந்த முழையூர் பரசுநாதரை வணங்குவது திருதியை திதி நாளில் ரொம்ப விசேஷம்னு சொல்லப்பட்டிருக்குங்க. திருதியை திதியும் அந்த முழையூர் பரசுநாதரை வணங்கி இருப்பதாக தல வரலாறு சொல்லுகிறதுங்க. பரசுராமரும் அங்கே வந்து வணங்கி அவருடைய பாபத்தை போக்கிக் கொண்டிருக்கிறார். அதனால் இந்த முழையூர் பரசுநாதர் ஞானாம்பிகை கோயில் வழிபாடு மிகவும் விசேஷமானதுங்க. திருநின்றியூரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மிபுரீஸ்வரர் கோயிலை வணங்கலாங்க. இது வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குங்க. அக்ஷயபுரீஸ்வரர் கோயில் விளங்குளம்னு சொல்லி சுவாமி பேரே அக்ஷயபுரீஸ்வரர், அல்ல அல்ல குறையாத அருளி வாரி வழங்கக்கூடியவர், வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர்ன்றதுனால அந்த அக்ஷயபுரீஸ்வரர் கோயிலில் விளங்குளத்தில் வணங்கலாங்க. அங்கே சனீஸ்வரன் கூட கல்யாண கோலத்தில் காட்சி தராருங்க. அதுவும் ஒரு விசேஷங்க. அதுக்கப்புறம் செட்டிக்குளத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் லக்ஷ்மி குபேரர் பூஜை சிறப்பாக நடைபெறுங்க. அன்னைக்கு அங்கே லக்ஷ்மி குபேரருக்கு தனி சந்நிதி இருக்குது, அந்த கோயிலில் வணங்கலாங்க. தஞ்சாவூருக்கு பக்கத்தில் அந்த தஞ்சபுரீஸ்வரர் கோயில், அதாவது தஞ்சையிலே கொஞ்சம் அவுட்டரில் இருக்கும் தஞ்சபுரீஸ்வரர் கோயிலில் தான் குபேரன் அந்த தஞ்சபுரீஸ்வரரை வணங்கித்தான் செல்வத்துக்கு அதிபதியான இடம், மகாலட்சுமிக்கும் அந்த செல்வத்துக்கு அதிபதியாகும் பாக்கியத்தை அந்த இடத்துல தான் பெற்றாங்க அப்படின்னு சொல்கிறதுனால அந்த கோயிலை வணங்கலாங்க.
இந்த வருடம் அக்ஷய திருதியை 30/4/2025 புதன்கிழமை வருகிறதுங்க. செவ்வாய்க்கிழமை பின்னிரவே உங்களுக்கு ரோகிணியும் அதுக்கப்புறம் திருதியை திதியும் வந்திருந்தால் கூட நம்ம புதன்கிழமை தான் கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்குங்க. ஏன்னா அன்றைக்கு 6:41 வரைக்கும் உங்களுக்கு இந்த திருதியை திதி இருக்கு. அதனால ரோகிணியும் திருதியை திதியும் வளர்பிறை திருதியையும் சேர்ந்து வருகிற சித்திரை மாசத்துல வருகிற இந்த திருதியை திதி தான் அக்ஷய திருதிங்க. இந்த முறை அது புதன்கிழமையா வந்திருக்கிறது இன்னும் விசேஷம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்ற மாதிரி அதே மாதிரி இந்த புதனுடைய அதிதேவதை பெருமாளுங்க. அந்த பெருமாள் தான் வந்து அவதாரமா கிருஷ்ணரா வந்திருக்காரு. ஏழையா இருந்த அந்த சுதாமன் சொல்லுகிற குசேலரை மிகவும் செல்வந்தராக்கிய அந்த ஒரு முக்கியமான நாளும் இதுதான். அதனால அன்றைக்கு முக்கியமா கண்ணனை வழிபாடு செய்யறது பெரிய விசேஷங்க. இதற்கு இந்த ரோகிணி நட்சத்திரமும் புதன்கிழமையும் அதுக்கப்புறம் திருதியை திதியும் சேர்ந்து வருகிற இந்த நாள்ல ரோகிணி நட்சத்திரத்துக்குரிய தலமாக சொல்லப்படுகிற பாண்டவ தூத பெருமாள் சொல்லுகிற அந்த கிருஷ்ணர் கோயில் விஸ்வரூபமா காட்சி தந்த அந்த கிருஷ்ணர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருந்து ஏகாபுரநாதர் கோயிலுக்கு பக்கத்துல இருக்குங்க. அங்க போய் அன்னைக்கு வழிபடுறது மிக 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 சிறப்புங்க. ஒரே ஒரு கோயில்னா கூட அங்க போங்க. அவரும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்து இருக்கிற ஒரு கிருஷ்ணர், குசேலனை குபேரனாக்கிய கிருஷ்ணர். அந்த புதன்கிழமையில வந்ததுனால அவருடைய அதிதேவதையா இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணுன்னு சொல்லுகிற அந்த கிருஷ்ணரை வணங்குவது மிக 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 சிறப்புங்க. இதை தவறாம செய்யணும்.
பல்வேறு தலங்களில் நாம் அன்னைக்கு லக்ஷ்மியையும் பெருமாளையும் சிவபெருமானையும் வணங்கி குபேரனுடைய அருளுக்கும் திருதியை திதியினுடைய அருளுக்கும் எல்லாம் வல்ல அந்த அக்ஷய பாத்திரத்தை தந்த சூரிய பெருமானுடைய அருளுக்கும் பாத்திரமாகி இந்த அக்ஷய திருதியினுடைய பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயராகவன்.